அகில இந்திய ஜனநாயக கிறிஸ்துவ மக்கள் கட்சியின் சார்பில் ராயபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் பொதுக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கட்சியின் தலைவர் ஐசக் ஐயா கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
ஒரு மகன்.
இப்பொழுது ஆண்டவரே, நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். ஆவியானவர் தாமே நீரை ஆளுகை செய்து.
மனிதன் என்கிற
அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தருமபுரி மாவட்ட
சமுதாயத்தில் மனிதன்
திருமதி மேக்ஸ்லின் அவர்களை வருக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய
தொலைவில் அந்தந்த கல்லூரி நடத்திட தமிழ் வழங்க கோரியும் 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் செயல்படுத்திட கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உதவித்தொகையில் தையல் மிஷின்கள் பெற்றிட கிறிஸ்தவ மக்களுக்கு.
நாங்கள் 30 வருஷமா தொடர்ந்து கிறிஸ்துவ மக்கள் கட்சி, ஜனநாயக மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறோம். இப்பொழுது தலித்து கிறிஸ்தவர்களை, தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிட கிறிஸ்தவர்கள் தலித்து ஆதிதிராவிடத்தில் இருந்தாங்க. இப்பொழுது நீதிமன்றங்கள் என்ன பண்ணுச்சுன்னா, கிறிஸ்தவர்களாக இப்போ வெளியே போன உடனே அவர்கள் அந்த பட்டியலிருந்து வெளியேற்றிட்டாங்க. பட்டியலிருந்து 5% வெளியேறினா அந்த இடஒதுக்கீடை என்ன பண்ணோம், ஒன்று பிற்பட்ட வகுப்புல சேர்க்கணும், இல்லை அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடாக கொடுக்கணும். ஆகினால எங்களுக்கு சுதந்திரம் பெற்றதில் இன்னும் உரிமை கிடைக்கல. எங்களுடைய உரிமைகளை கொடுக்க நினைக்கிற கட்சிகளுடன் கூட்டணி வைப்போம். அது எந்த கட்சியா இருந்தாலும் எங்களுடைய உரிமைகளை கொடுக்கிற, அதாவது ஆட்சி அதிகாரத்துக்கும் எங்களுக்கு வேணும். காலம் முழுவதும் கை கட்டியே வாழ்ந்திருக்க முடியாது. நாங்களும் சட்டமன்றத்திற்கு சென்று அந்த சமுதாயத்தை, கிறிஸ்தவ சமுதாயத்தை நம்பியிருக்கிற சமுதாயத்திற்கு நாங்களும் எங்களுக்கு கோரிக்கை வைத்து போராடவும் அவர்களுக்கான நன்மைகள் பெறுவதற்கும் எங்களுக்கு காலம் வந்துவிட்டது. ஆகினாலே எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஆட்சி அதிகாரத்திற்கு பங்கு கொடுத்தால் எவருடன் இணைய தயார், இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கொடுக்கிறோம், எங்களுடன் இணைந்து போட்டியிட தயாராக இருக்கிற எந்த கட்சியும் வரவேற்போம். நாங்க இப்போ கூட்டணி என்பது பேச்சுவார்த்தையின் மூலமாக நடைபெறும். அந்த பேச்சுவார்த்தைகள் எந்த கட்சி எங்களுடைய கோரிக்கை ஏற்று செயல்படுகிறதோ அந்த கட்சிக்கு கூட்டணி வைப்போம். இன்னும் 6 மாத காலம் இருக்கிறது, அவகாசம் இருக்கிறது. பொறுத்திருந்து அடுத்த கூட்டத்தில் உங்களோட கூட நான் தெளிவாக சொல்லுவேன். கூட்டணி குறித்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருந்த அதுல கிட்டத்தட்ட 52 கட்சி மேல வந்திருந்து 45 கட்சி, அதுல 15 கட்சிகள் கூட்டணி இருக்கிறது, 20 கட்சிகள் தனித்திருக்கிறது. அவர்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு 2C மின்சாரம், 2C tariff மின்சாரம் ஆலயங்களுக்கு, அதாவது பிசினஸ் டேரிஃப் போட்டு அதிகமாக கமர்ஷியல் போட்டு வசூல் பண்றாங்க. அதற்குன்னு ஒரு 2C டேரிஃப்னு ஒன்று இருக்கு. அதையும் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றணும். இந்த வாரியங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாவட்ட வாரிய தலைவர் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாளர் நல வாரியத்தில் வாரியம் செயல்படாமல் இருக்கிறது. மாவட்ட வாரிய தலைவருக்கு பரிந்துரை செய்து இன்னும் அதற்கு பொறுப்புகள் போடாமல் இருக்கிறது. தையல் மிஷின்கள் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. நலத்திட்டங்கள் கொடுக்கப்படலை. உறுப்பினர் அட்டையும் கொடுக்கப்படலை. சில மாவட்டங்கள் இன்னுமாக சிறுபான்மை ஆணையகமும் சிறுபான்மை அலுவலர்களும் செயல்படலை. அதை அரசு உடனடியாக நிறைவேற்றணும். அதாவது ஓரிரு இடங்களுக்கு கிடைத்திருக்குது, ஆனா மற்ற இடங்களுக்கு இன்னும் கிடைக்கல. எங்களுக்கு அந்தந்த நகரம் அந்தந்த கிராமத்துல ஒரு ஏக்கர் ஒதுக்கி கொடுத்தாதான் அது பயன்படும். பல லட்சக்கணக்கான ஏக்கர் அதாவது வீணாக இருக்கிறது, புறம்போக்கு நிலம் இருக்குது. எல்லா நிலத்துக்கும் ஒரு ஏக்கர் நிலத்தை சல்லறைக்குன்னு கொடுக்கலாம். அதனோட புதிய கல்வி நிறுவனங்கள் உருவாக்கும் மிஷினரி வந்து உருவாக்கணும். உருவாக்கி கல்வி நிறுவனம், கல்லூரி, மருத்துவம் எல்லாம் உருவாக்கணும். அது அப்படியே நின்றுது. ஆனால் இக்காலத்து கிறிஸ்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை, கல்வி இல்லை. ஆகினால கல்வி நிறுவனங்கள் உருவாக்குவதற்கு அரசு என்ன பண்ணும்? கிறிஸ்தவ அறக்கட்டளைகளுக்கு நிலங்களை கொடுக்கணும், அதற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். அப்பொழுதுதான் கிறிஸ்தவம், அதாவது சமூகம், கல்வி, மருத்துவம் உயரும். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல், இது கூட்டாட்சி தத்துவம் கொண்ட நாடு. ஆகினால ஒரே தேர்தல் என்பது வராது. அதாவது அந்தந்த சட்டமன்றத்தில் அந்தந்த பீரியட் முடிக்கும் போது அதாவது தேர்தல் நடக்கணும். ஒரே மொழி என்பது கிடையாது. தமிழ் மொழி என்பது காலம் தொட்டே உலகம் தோன்றும் முன்னே தமிழ் வந்ததுன்னு சொல்றாங்க. ஆகினால ஒரே மொழி என்பது இந்தியையே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகினால இது பன்மொழி கொண்ட நாடு, மத சார்பற்ற நாடு. அரசியலமைப்பே மத சார்பற்ற அரசியலமைப்பு சட்டம்தான். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.